எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மார்ச் முதல் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எழுபத்தி ரெண்டாவது உலக அழகி போட்டியை எந்த மாநிலம் நடத்த உள்ளது? ஆன்சர் தெலுங்கானா. ஸோ தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத்ல தான் இந்த வருஷம் எழுபத்தி ரெண்டாவது உலக அழகி போட்டியானது நடைபெறதுக்கு. ஸோ இந்தியாவில் இந்த உலக அழகி போட்டி நடத்தப்படுவது இது தேர்ட் டைம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா டெல்லியிலையும் மும்பைலையும் வந்து இந்த உலக அழகி போட்டி நடந்திருக்கு. இப்போ மூன்றாவது முறையாக தெலுங்கானால ஹைதராபாத்ல இந்த வருஷம் எழுபத்தி ரெண்டாவது உலக அழகி போட்டி வர மே மாதம் ஏழாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் நடத்த போறாங்க. இதுல நூத்தி நாற்பது நாடுகளை சேர்ந்த அழகிகள் வந்து இதுல இடம்பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ரீசன்ட் நியூஸ். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான எழுபத்தி மூன்றாவது மிஸ் யூனிவர்ஸ், அதாவது பிரபஞ்ச அழகி பட்டத்தை வந்து விக்டோரியா கியார்துல்விக் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து Femina Miss India two thousand twenty four யார் அப்படின்னா Nikita Purewal. Miss Universe India two thousand twenty four பட்டத்தை வின் பண்ணவங்க ரியா சிங்கா. அடுத்து எழுபத்தி ரெண்டாவது பிரபஞ்ச அழகி பட்டம். இப்போ நம்ம எழுபத்தி மூன்றாவது பிரபஞ்ச அழகி பட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விக்டோரியா கியார்துல்விக் பார்த்தோம். அதுக்கு முந்தைய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எழுபத்தி ரெண்டாவது பிரபஞ்ச அழகி பட்டத்தை வந்து நிகராகுவா நாட்டை சேர்ந்த ஷென்னிஸ் பலாசியோஸ் வந்து வின் பண்ணாங்க. அடுத்து இப்போ லாஸ்டா மிஸ் வேர்ல்டு, இப்போ எழுபத்தி ரெண்டாவது மிஸ் வேர்ல்டு வந்து இப்போ நம்ம தெலுங்கானால நடக்க போகுது. லாஸ்டா எழுபத்தி ஓராவது உலக அழகி பட்டத்தை வின் பண்ணவங்க யாருன்னா கிறிஸ்டினா பிஸ்கோவா. இரண்டாவது கேள்வி, ஆதித்யா விண்கலம் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது? Answer P S L V C fifty seven. So Aditya L one, Aditya L one அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியனுடைய புறவெளி ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பப்பட்ட முதல் விண்கலம். இஸ்ரோனால் அனுப்பப்பட்ட முதல் விண்கலம் தான் ஆதித்யா எல் ஒன். எதுக்காக? சூரியனுடைய புறவெளியை கரோனா, போட்டோஸ்பியர், குரோமோஸ்பியரை ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பியிருப்பாங்க. ஸோ இதையே ஆதித்யா எல் ஒன், இந்த எல் ஒன் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா, இப்போ பூமியிலேருந்து தொலைவில் இந்த சூரியன்ல தானே சூரியன் ஆய்வு செய்யறதுக்காக தானே நிலைநிறுத்த போறாங்க. ஸோ இந்த ஆதித்யா எல் ஒன்னை வந்து ஆதித்யா எல் ஒன் விண்கலத்தை எல் ஒன் அப்படிங்கிற பாயிண்ட்ல தான் வந்து நிலைநிறுத்திருக்காங்க. எல் ஒன் பாயிண்டை மையமாக கொண்டு உள்ள சூரிய சுற்றுவட்ட பாதையில தான் நிலைநிறுத்திருக்காங்க. ஏன் எல் ஒன் பாயிண்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த எல் ஒன் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னா பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான ஈர்ப்பு விசையானது அங்கே சமநிலையில இருக்கும், சமமா இருக்கும். ஸோ அதனால அங்கே நிலைநிறுத்துறாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அந்த விண்கலமானது சூரியனை ஆய்வு செய்யும் அப்படிங்கிறதுக்காக எல் ஒன் பாயிண்ட்ல வந்து நிலைநிறுத்தினாங்க இந்த ஆதித்யா எல் ஒன்னை. எந்த ராக்கெட் மூலமா அனுப்புனாங்க? P S L V C fifty seven rocket மூலமா. இப்போ எதுக்காக இந்த ஆதித்யா எல் ஒன் பத்தி பார்க்கணும் அப்படின்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செப்டம்பர் ரெண்டாம் தேதி அனுப்புனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஒரு நூத்தி இருபத்தி ஏழு நாட்கள் பயணத்துக்கு அப்புறமா எல் ஒன் பாயிண்ட்ல வந்து ஆதித்யா எல் ஒன் வந்து நிலைநிறுத்தினாங்க. எல் ஒன் பாயிண்ட் வந்து பூமியிலேருந்து எவ்வளவு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு அப்படின்னா பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் ஆதித்யா எல் ஒன் ஆனது இருக்கு. அங்கே நிலைநிறுத்தினாங்க. இப்போ எதுக்கு அதை பத்தி நம்ம இப்போ பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ இந்த ஆதித்யா எல் ஒன் விண்கலத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஏழு பேலோட்ஸ் அனுப்பியிருப்பாங்க. ஏழு ஆய்வு கருவிகள் அனுப்பியிருப்பாங்க. அதுல ஒரு ஆய்வு கருவி தான் சூட் சூட் ஆய்வு கருவி. இந்த சூட் ஆய்வு கருவி பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஒளி வெடிப்பை காட்சிப்படுத்தியிருக்கு, அதாவது ஒரு புகைப்படம் எடுத்திருக்கு ஒளி வெடிப்பை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இஸ்ரோ. இஸ்ரோ அப்படின்னா இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம். அதோடைய தலைவராக இப்போ பதினோராவது தலைவராக கன்னியாகுமரி மாவட்ட சே மாவட்டத்தை சேர்ந்த வி நாராயணன் அவர்கள் இருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஸோ இது எதுக்காக ஆதித்யா எல் ஒன் அனுப்புனாங்க? சூரியனுடைய கரோனா, போட்டோஸ்பியர், அப்புறம் குரோமோஸ்பியரை ஆய்வு செய்யறதுக்காக. இதுக்காக ஒரு ஏழு ஆய்வு கருவிகள் அனுப்புனாங்க. அந்த ஏழு ஆய்வு கருவிகள் தான் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா சூட் கருவி. மற்றதெல்லாம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கொஸ்டின்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசிபிள் எமிஷன் லைன் கொரோனாகிராஃப், அடுத்து solar ultra violet imaging telescope, அடுத்து solar low energy X-ray spectrometer, high energy L one orbiting X-ray spectrometer, Aditya solar wind particle experiment, அடுத்து plasma analyser package for Aditya, digital magnetometers. So ஏழு பேலோட்ஸ் வந்து அனுப்புனாங்க. அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன, சூட், இந்த solar ultra violet imaging telescope. இதுதான் இப்போ சூரியன்ல நடந்த வெடிப்பை வந்து புகைப்படம் எடுத்திருக்கு. சூட் ஆய்வு கருவி சூரியனுடைய வெளி அடுக்குல இதுவரைக்கும் அறியப்படாத ஒளி வெடிப்பு உமிழ்வை வந்து புகைப்படம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூட் ஆய்வு கருவி முதல்ல எதுக்காக அனுப்பு அனுப்புனாங்க அப்படின்னா சூரியனுடைய முதல் ரெண்டு அடுக்குகளான குரோமோஸ்பியர், போட்டோஸ்பியர் இந்த அடுக்குகள்லேருந்து வெளிவரக்கூடிய புற ஊதா குதிரை கதிர்களை குறித்து ஆய்வு செய்யறதுக்காகவும், இந்த புற ஊதா கதிர்களுக்கு அருகில் நடைபெறக்கூடிய கதிர்வீச்சிலேருந்து வர வரக்கூடிய ஆற்றல்கள் குறித்தும் ஆய்வு செய்யறதுக்காக தான் இதை அனுப்புனாங்க. இப்போ நான் காமனாகவே பார்த்தீங்கன்னா சூரியன்ல வந்து காந்தப்புலத்துல திடீர்னு மா மாற்றங்கள் ஏற்படுறதுனால ஒளி வெடிப்பு ஏற்பட்டு கதிர் ஆற்றலானது வெளிப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த கதிர் ஆற்றல் வெளிப்படக்கூடிய நிகழ்வை நம்ம என்னன்னு சொல்றாங்கன்னா சோலார் ஃபிளேர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு சோலார் ஃபிளேரை தான் இந்த சூட் ஆய்வு கருவியானது புகைப்படம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி இஸ்ரோ தெரிவிச்சிருக்கு. ஸோ இந்த சூட் ஆய்வு கருவி எங்க தயாரிக்கப்பட்டது, எங்க உருவாக்கப்பட்டது அப்படின்னா புனேல இருக்கக்கூடிய விண்வெளி ஆய்வு மற்றும் விண்வெளி இயற்பியலுக்கான மையம் தான் இதை உருவாக்கியிருக்காங்க. பிற விண்வெளி நிறுவனங்களோட இணைஞ்சு புனேல இருக்கக்கூடிய நிறுவனமானது உருவாக்கியிருக்கு. அடுத்த தேர்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலகின் மிக பெரும் பொருளாதாரமாக இந்தியா உருவெடுக்க எத்தனை சதவீத வளர்ச்சி தேவை என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ஏழு புள்ளி எட்டு சதவீதம் வளர்ச்சி அடையணும். ஸோ நம்ம இந்தியா சுதந்திரம் அடைந்து நூறாவது ஆண்டான ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுல இந்தியா வந்து வளர்ச்சி அடைந்த பாரதமாக மாறணும் அப்படிங்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ அப்படி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உலகிலே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக இந்தியா மாறணும் அப்படின்னா அதுக்கு சராசரியா ஏழு புள்ளி எட்டு சதவீத வளர்ச்சியை வந்து இந்தியா பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்ட் பேங்க் வந்து இப்போ தெரிவிச்சிருக்காங்க.
ஸோ கவனிங்க, இப்போ ரீசெண்டாக உலக வங்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பொருளாதாரம் குறித்து ஒரு தலைமுறையில் அதிக வருமானம் ஈட்டும் பொருளாதாரமாக உருவெடுத்தல் அப்படிங்கிற தலைப்புல ஒரு ஆய்வறிக்கையை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வறிக்கையில தான் இந்தியா வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு உலகுடைய மிகப்பெரிய பொருளாதாரமாக உருவெடுக்கணும் அப்படின்னா அதுக்கு செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து சராசரியாக வளர்ச்சியை வந்து பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா உலகின் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இருக்கு. ஸோ லாஸ்டா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது சராசரியாக எவ்வளோ பதிவாயிருக்கு அப்படின்னா ஆறு புள்ளி மூன்று சதவீதமா இருக்கு சராசரியா இந்தியாவுடைய பொருளாதாரம் இந்த ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும். ஸோ அதன்படி இந்த காலகட்டத்தில் இந்தியாவுடைய பொருளாதாரம் நான்கு மடங்கு அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த காலகட்டத்துல ஜிடிபி தலா வருமானம் பார்த்தீங்கன்னா மூன்று மடங்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் உலக பொருளாதார வளர்ச்சியில பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பங்கு அந்த ரெண்டாயிரம் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காலகட்டத்துல உலக பொருளாதாரத்துல இந்தியாவுடைய பங்குங்கிறது ஒன்னு புள்ளி ஆறு சதவீதத்துல இருந்து மூணு புள்ளி நான்கு சதவீதமாக உயர்ந்திருக்கு. இதன் மூலமா இந்தியா வந்து உலகின் ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமா உருவெடுத்திருக்கு. ஸோ இது வந்து உலகின் மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உருவெடுக்கணும் அப்படின்னா சராசரியா செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வளர்ச்சியை வந்து இந்தியா அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக வங்கி இப்போ தெரிவிச்சிருக்காங்க. இப்போ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, இப்போ இந்த வேர்ல்ட் பேங்க் இருக்கு இல்லையா, அந்த வேர்ல்ட் பேங்குடைய தலைவராக இப்போ யார் இருக்காங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. அவர் வந்து இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர் தான். ஸோ எல்லாருக்கும் தெரியும், ஆன்சர் பண்ணிருங்க. நான்காவது கேள்வி, நிகழ் நிதியாண்டின் மூன்றாம் காலாண்டில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி டேஷ் சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது. Answer option A six point two percent, ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் வளர்ச்சி அடைக்கு அடைஞ்சிருக்கு. அதாவது நிகழ் நிதியாண்டு அப்படின்னு எதை சொல்றோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டு தான் நிகழ் நிதியாண்டுன்னு சொல்றோம். இப்போ நிகழ் நிதியாண்டு பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பத்தி ஓராம் தேதியோட நிறைவடையுது. ஸோ அதாவது ஒரு நிதியாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி வரையிலான காலத்தை தான் நிகழ் நிதியாண்டுன்னு சொல்றோம். இதுல மூன்றாம் காலாண்டு மூன்றாம் காலாண்டு அப்படிங்கிறது அக்டோபர் டு டிசம்பர் வரையிலான காலம். அதாவது முதல் காலாண்டுங்கிறது ஏப்ரல் டு ஜூன் வரையிலான காலாண்டு வந்து முதல் காலாண்டு. அடுத்து ரெண்டாவது காலாண்டு அப்படிங்கிறது ஜூலை டு செப்டம்பர் வரையிலான காலாண்டு தான் காலத்தை தான் நம்ம இரண்டாம் காலாண்டு அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி மூன்றாம் காலாண்டு அப்படிங்கிறது அக்டோபர் டு டிசம்பர் வரையிலான காலம் தான் மூன்றாம் காலாண்டு. இந்த மூன்றாம் காலாண்டுல இந்தியா வந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நிகழ் நிதியாண்டுடைய அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான மூன்றாவது காலாண்டுல நம்ம நாட்டுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது ஆறு புள்ளி ரெண்டு சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு மத்திய புள்ளியியல் துறை அமைச்சகமானது தெரிவிச்சிருக்கு. இதுக்கு முந்தைய காலாண்டு இரண்டாவது காலாண்டுல நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா ஜிடிபி வளர்ச்சி அஞ்சு புள்ளி ஆறு சதவீதமாக குறைந்த வளர்ச்சியை தான் எட்டியிருந்தது. இப்போ மூன்றாவது காலாண்டுல சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து எட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ நிகழ் நிதியாண்டுல நம்ம நாட்டுடைய ஜிடிபி வளர்ச்சியானது ஆறு புள்ளி நான்கு சதவீதமா இருக்கும்னு சொல்லிட்டு முன்னாடி கணிச்சிருந்தாங்க. இப்போ சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு கணிச்சிருக்காங்க.
அடுத்த ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி மீதான வட்டி விகிதம் ஆன்சர் எட்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம். ஸோ பார்த்தீங்கன்னா தொழிலாளர் வைப்பு நிதி, அதை வந்து இபிஎஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, எம்ப்ளாய் எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தொழிலாளர் வைப்பு நிதி. ஸோ அந்த தொழிலாளர் வைப்பு நிதிக்கான வட்டியை வந்து எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதமாகவே தொடர்வதாக இப்போ தெரிவிச்சிருக்காங்க. இந்த தொழிலாளர் வைப்பு நிதிக்கான வட்டிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுல எட்டு புள்ளி ஒன்று அஞ்சு சதவீதமா இருந்துச்சு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதமா அதிகப்படுத்திருப்பாங்க. இப்போ அதே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சாம் ஆண்டுலையும் தொடர இருப்பதாக the employee provident fund organisation, அதாவது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்கு. So eight point two five பர்சன்டேஜ்லேயே continue பண்றதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடியே இபிஎஃப் உறுப்பினர்கள் வந்து உயிரிழந்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு குறைந்தபட்சமாக ஐம்பதாயிரம் வரைக்கும் காப்பீடு தொகை அளிக்கிறது தொடர்பாக ஒரு சில விஷயங்களுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க இந்த E P F E P F O. Next sixth question, ஐரோப்பிய யூனியன் எத்தனை நாடுகளை உள்ளடக்கியது? ஆன்சர் இருபத்தி ஏழு நாடுகளை உள்ளடக்கியது. இப்போ எதுக்காக ஐரோப்பிய யூனியன் பத்தி பார்க்குறோம் அப்படின்னா, ஐரோப்பிய யூனியனுடைய தலைவரான உர்சுலா வாண்டர்லேயன் அவர்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவுக்கு ஒரு அரசுமுறை பயணமா வந்திருக்காங்க. அதுல நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம். ஸோ இந்த பேச்சுவார்த்தையில பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா விரைவில் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தமானது கையொப்பமாகும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இந்த வருஷம் இறுதிக்குள்ள இந்த தடையற்ற வர்த்தக ஒப்பந்தமானது கையொப்பம் பண்றதுக்கு தீர்மானிச்சிருக்காங்க இந்த பேச்சுவார்த்தையில அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஐரோப்பிய ஆணையத்துடைய தலைவர் உர்சுலா வாண்டர்லேயன், ஐரோப்பிய ஆணையம் அப்படிங்கிறது பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி உள்ளிட்ட ஒரு இருபத்தி ஏழு நாடுகளை கொண்ட ஒரு அமைப்பு தான் ஐரோப்பிய யூனியன் அப்படிங்கிறது. இப்போ என்னன்னா ஐரோப்பிய யூனியனுக்கும் இந்தியாவுக்கும் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இந்த வருஷம் இறுதிக்குள்ள முடிக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய ஆதரவிலான இந்திய பசிபிக் பெருங்கடல் முன்னெடுப்புல இந்த ஐரோப்பிய யூனியன் முடிவு பண்ணியிருப்பதா இணையறதுக்கு முடிவு பண்ணியிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த இந்திய பசிபிக் பெருங்கடல் முன்னெடுப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் கிழக்காசிய உச்சி மாநாட்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் முன்மொழியப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த இந்திய பசிபிக் பெருங்கடல் முன்னெடுப்பு அப்படிங்கிறது. இதுல இப்போ ஐரோப்பிய யூனியன் இணையறதுக்கு முடிவெடுத்திருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து புதுமை பெண் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல செப்டம்பர் மாதம் தான் இந்த புதுமை பெண் திட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஸ்கீம் பத்தி நம்ம அடிக்கடி பார்த்திருப்போம். உயர்கல்வி படிக்கக்கூடிய பெண்களுக்கு உதவித்தொகை வழங்குறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்காங்க. படிச்சு முடிச்சுட்டு இப்போ காலேஜில் போய் ஜாயின் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இந்த திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இதான் வந்து புதுமை பெண் ஸ்கீம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ இந்த புதுமை பெண் திட்டத்தினால பெண்கள் வந்து உயர்கல்வியில சேர்க்கக்கூடிய விகிதம் அப்படிங்கிறது முப்பத்தி நான்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே புதுமை பெண் திட்டம் மாதிரியே மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் ஸ்கீம் வந்து செயல்படுத்துறாங்க. சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் மீடியம், தமிழ் வழியில படிச்சுட்டு காலேஜில் போய் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்காக தமிழ் புதல்வன் திட்டமானது செயல்படுத்தப்படுது. இந்த திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, மத்திய மின்துறை தரவரிசையில் தமிழக மின் வாரியம் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, நாற்பத்தி எட்டாவது இடம். இப்போ மத்திய மின்துறை பார்த்தீங்கன்னா இப்போ தரவரிசை மின் மின்சாரத்துறை நிறுவனங்கள் தொடர்பான தரவரிசை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல தமிழக மின் வாரியமானது நாற்பத்தி எட்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ மத்திய மின்துறை பார்த்தீங்கன்னா மின் விநியோகம் செய்யக்கூடிய நிறுவனங்களை வந்து தரவரிசைப்படுத்திருக்காங்க. எதன் அடிப்படையில் தரவரிசைப்படுத்திருக்காங்கன்னா அந்த நிறுவனங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு, நெக்ஸ்ட் நிதி நிலைமை எப்படி இருக்கு, மின் கட்டண வசூல் எவ்வளோ வசூல் பண்றாங்க, மின் விநியோக செயல்பாடு மதிப்பு மதிப்பீடு அதை மதிப்பீடு செஞ்சு இந்த ரிலீஸ் பண்றாங்க இந்த தரவரிசையை. அதுல தமிழ்நாடு மின் வாரியம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாவது இடம். அதாவது என்ன கிரேட் கொடுத்துருக்காங்கன்னா சி மைனஸ் கிரேட். இப்போ எப்படி நம்ம ரேங்க் வாங்குறோம் இல்லையா, A rank, A plus, B plus, B minus அந்த மாதிரி ரேங்க்லாம் கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி இந்த தரவரிசையில் கிரேடும் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி எட்டாவது இடம் பிடிச்ச தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா சி மைனஸ் கிரேடை வந்து பெற்றிருக்கு. ஏ, ஏ ப்ளஸ், அப்புறம் பி, பி ப்ளஸ் இந்த மாதிரி கிரேடெல்லாம் கொடுக்குறாங்க. அதில் சி மைனஸ் கிரேட் வந்து நம்ம தமிழ்நாடு பெற்றிருக்கு. முதலிடத்தை பிடிச்ச நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாராஷ்டிர மாநிலத்துடைய தனியார் நிறுவனமான அதானி எலக்ட்ரிசிட்டி மும்பை நிறுவனம் ஃபர்ஸ்ட் பிளேஸ். குஜராத் மாநிலத்துடைய அரசு நிறுவனமான தக்ஷின் குஜராத் விஜ் வந்து செகண்ட். அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் நொய்டா பவர் நிறுவனம் வந்து தேர்ட் பிளேஸ். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பூஜ்ய பாகுபாடு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் முதல் தேதி. ஸோ இன்றைய தினமான மார்ச் முதல் தேதி தான் பூஜ்ய பாகுபாடு தினம், ஜீரோ டிஸ்கிரிமினேஷன் டே. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டிஸ்கிரிமினேஷன் அப்படி டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னா இந்த பாலினம் இல்லைன்னா வயது ரீதியா இல்லைன்னா இனம், மொழி இந்த மாதிரியான விஷயங்கள் காரணமாக பாகுபாடு காட்டுறாங்க இல்லையா? ஸோ அப்படி பாகுபாடு காட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த ஜீரோ டிஸ்கிரிமினேஷன் டே, அதாவது பூஜ்ய பாகுபாடு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா we stand together அப்படிங்கிறது தான் தீம். We stand together அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். பூஜ்ய பாகுபாடு தினத்துக்கான சின்னம் என்ன அப்படின்னா பட்டர்ஃப்ளை, அதாவது வண்ணத்து பூச்சி, பட்டாம்பூச்சி தான் வந்து இந்த பூஜ்ய பாகுபாடு தினத்திற்கான ஒரு சின்னம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்புல பாகுபாடு காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆர்டிகல்ல குறிச்சிருக்காங்க குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா சட்டப்பிரிவு பதினஞ்சுல. ஸோ மதம், இனம், சாதி, பாலினம், பிறந்த இடம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு அடிப்படையிலுமே பாகுபாடு காட்டுவதை தடை செய்யக்கூடிய ஒரு சட்டப்பிரிவு தான் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினஞ்சு அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் இந்த பூஜ்ஜிய பாகுபாடு தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐநானால ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அனுசரிக்கப்பட்டது. இப்போ ஐநா பத்தி பார்த்தோம் அப்படின்னா ஐக்கிய நாடுகள் சபைங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் வந்து அமெரிக்காவின் நியூயார்க்ல இருக்கு. இதோடைய செக்ரட்டரி ஜெனரலாக அந்தோனியா குடேரஸ் இருக்காரு. இதோட மெம்பர் கண்ட்ரிஸ் எத்தனை நாடுகள்னா நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள். நெக்ஸ்ட் பத்தாவது கேள்வி, ஒரு நாடு ஒரு துறைமுக முன்னெடுப்பை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option B Sarbananda Sonowal. So மத்திய துறைமுக மற்றும் கப்பல் போக்குவரத்து நீர்வழித்துறை அமைச்சரான சர்பானந்தா சோனோவால் அவர்கள் தான் இப்போ ஒரே நாடு ஒரே துறைமுகம் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. இதோட ஒரு இன்னும் ஒரு ரெண்டு இனிஷியேட்டிவும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, அதை அடுத்தடுத்து பார்க்கலாம். எதுக்காக இந்த ஒரே நாடு ஒரே துறைமுக முயற்சி அப்படின்னா இந்தியாவுடைய கடல்சார் வர்த்தகத்தை மேம்படுத்துறது, உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக இந்த ஒரே நாடு ஒரே துறைமுக முயற்சியானது தொடங்கியிருக்காங்க. ஸோ கடல்சார் உள்கட்டமைப்பை மேம்படுத்துறது, அதாவது துறைமுகங்களை நவீனப்படுத்துறது, அதுக்கான உள்கட்டமைப்பை மேம்படுத்துறது, நெக்ஸ்ட் நவீனமயமாக்குறது, உலகளாவிய வர்த்தக தடத்தை வந்து மேம்படுத்துறது, அதை நிலைநிறுத்துறது, இது போன்ற காரணத்துக்காக தான் ஒரே நாடு ஒரே துறைமுக முயற்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. இதை சர்பானந்தா சோனாவால் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய துறைமுக துறைமுகங்களுடைய செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தும் வகையில இந்த முயற்சியானது தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சர்வதேச இதை தொடங்கி வச்சுட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சர்வதேச ஏற்றுமதி தொடர்பாக உலக வங்கி வந்து ஒரு இண்டெக்ஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, லாஜிஸ்டிக்ஸ் செயல்திறன் குறியீடு. அதுல நம்ம இந்தியா வந்து இருபத்தி ரெண்டாவது இடத்துக்கு உயர்ந்து வந்திருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இனிஷியேட்டிவ் இவர் என்ன லான்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னா குளோபல் துறைமுக கூட்டமைப்பை லான்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய கடல்சார் எல்லையை விரிவுபடுத்துறது, உலகளாவிய வர்த்தக மீள்தன்மையை விரிவுபடுத்துறது, மேம்படுத்துறது, இது போன்ற காரணத்துக்காக இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, குளோபல் துறைமுக கூட்டமைப்பை வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து மைத்ரி அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. இந்த மைத்ரி அப்படிங்கிற ஆப் எதுக்காகனா வர்த்தக செயல்முறைகளை எளி எளிமைப்படுத்துறது, அதை துரிதப்படுத்துறதுக்காக மைத்ரி ஆப். மைத்ரி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா master application for international trade and regulatory interface அப்படிங்கிறது. அதாவது தமிழ்ல சர்வதேச வர்த்தகம் மற்றும் ஒழுங்குமுறை இடைமுகத்திற்கான முதன்மை பயன்பாடு அப்படிங்கிறது. Next eleventh question, inventive two thousand twenty five கண்காட்சி எந்த ஐஐடியில் தொடங்கப்பட்டுள்ளது?
Answer option A Chennai I I T. So இப்போ சென்னை ஐஐடியில் பார்த்தீங்கன்னா இன்வென்டிவ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற மிகப்பெரிய கண்காட்சி, இந்தியாவில் மிகப்பெரிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு கண்காட்சி தான் இந்த inventive two thousand twenty five. இது வந்து சென்னை ஐஐடியில் தொடங்கியிருக்காங்க. யார் தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் சுகந்த மஜூம்தார் வந்து இதை தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ தேசிய அளவில் சிறந்த தொழில்நுட்ப நிறுவனங்களுடைய தரவரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஐஐடி தான் தொடர்ந்து முதலிடத்துல இருக்கு அப்படின்னும் இதை தொடங்கி வச்சுட்டு அவர் தெரிவிச்சிருக்காரு. அதாவது என்ஐஆர்எஃப் ரேங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. போன வருஷம் ரிலீஸ் பண்ணதுல தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக சென்னை ஐஐடி தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க சிறந்த கல்வி நிறுவனங்கள் பட்டியலில். அடுத்து ஷார்ட் நியூஸ். இப்போ ரீசனா இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய தென் மண்டல தலைவராக பி அமுதா அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி பா பாலச்சந்திரன் எஸ் பாலச்சந்திரன் இருந்தாங்க, அவருக்கு பணி ஓய்வு பெற்றுட்டாரு. ஸோ அடுத்து அமுதா அவர்கள் வந்து பொறுப்பேற்க இருக்காங்க. அடுத்து உலக வானிலை அமைப்பு சார்பில் பார்த்தீங்கன்னா இந்த அமுதா அவர்களுக்கு வந்து பேராசிரியர் வில்ஹோ வைசாலா விருது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்திய வானிலை துறையிலேருந்து இந்த விருது பெற்ற முதல் நபர் வந்து இந்த அமுதா அவர்கள் தான். நெக்ஸ்ட் உத்தரகாண்ட்ல பார்த்தீங்கன்னா சமோலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் மனா, கடைக்கோடி கிராமம் வந்து மனா, எல்லை கிராமம் மனா. அங்கே பார்த்தீங்கன்னா பிஆர்ஓ, அதாவது சாலைகள், எல்லை சாலைகள் அமைப்பு, பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க பிஆர்ஓ. இந்த பிஆர்ஓ அமைப்பு சேர்ந்த தொழிலாளர்கள் ஐம்பத்தி அஞ்சு பேர் வந்து அங்கே நடந்த பணிச்சரிவுல சிக்கியிருக்காங்க. அதை மீட்கக்கூடிய பணிகளானது இப்போ நடைபெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வங்கதேசத்துல பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மாணவர் அமைப்பினர் வந்து புதிய கட்சியை தொடங்கியிருக்காங்க. இப்போ வங்கதேசத்துல பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்ட சுதந்திர போராட்ட வீரர்களுடைய வாரிசுகளுக்கு அரசு பணிகள்ல முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. இதுக்கு எதிராக தான் அங்கே உள்ள மாணவர் அமைப்பு பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. அதை அடுத்து அங்கே பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இப்போ தப்பி ஓடி வந்துட்டாங்க இந்தியாவுக்குன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஸோ அப்படி ஒரு பெரிய கலவரத்தை வந்து முன்னெடுத்து நடத்துனது ஒரு மாணவர் அமைப்பு தான். அந்த மாணவர் அமைப்பு இப்போ ஒரு புதிய கட்சியை தொடங்கி இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வெளிநாடுகளுக்கு உதவி அளிக்கிறதுக்கான நிதி ஒதுக்கீட்டை பார்த்தீங்கன்னா பிரிட்டனுடைய பிரதமராக இருக்கக்கூடிய கியார் ஸ்டார்மர் வந்து குறைச்சிருக்காரு, அந்த நிதியை வந்து குறைச்சிருக்காரு. ஸோ அதனால அந்த நாட்டுடைய சர்வதேச மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னில்லி ஸ்டார்ட்ஸ் வந்து அவங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டாங்க, இவ்வளவுக்கு குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை குற்றம் சாட்டி. நெக்ஸ்ட் இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் வெள்ளை பந்து தொடர்களுக்கான கேப்டனா இருக்கக்கூடிய ஜோஸ் பட்லர் பார்த்தீங்கன்னா அவருடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவிச்சிருக்காரு. அடுத்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நாலாம் தேதி மார்ச் நாலில் பார்த்தீங்கன்னா ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. சாரி ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. யூனிட் டூலேருந்து ஆறு வரைக்கும் அஞ்சு யூனிட் கவர் ஆகிற மாதிரி இது டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக. ஹோல் டெஸ்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாம் தேதி மார்ச் பன்னெண்டில். எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா பிசி டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்கமிங் டெஸ்ட் பேட்ச் பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எழுபத்தி ரெண்டாவது உலக அழகி போட்டியை எந்த மாநிலம் நடத்த உள்ளது? Answer option C Telangana.
இரண்டாவது கேள்வி, ஆதித்யா விண்கலம் எந்த ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட்டது? Answer option C P S L V C seven fifty seven. மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலகின் மிக பெரும் பொருளாதாரமாக இந்தியா உருவெடுக்க எத்தனை சதவீத வளர்ச்சி தேவை என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது? ஆன்சர் ஏழு புள்ளி எட்டு சதவீதம். நான்காவது கேள்வி, நிகழ் நிதியாண்டின் மூன்றாம் காலாண்டில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி டேஷ் சதவீத வளர்ச்சி அடைந்துள்ளது. ஆன்சர் ஆறு புள்ளி ரெண்டு சதவீதம். ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி மீதான வட்டி விகிதம்? ஆன்சர் எட்டு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதம். ஆறாவது கேள்வி, ஐரோப்பிய யூனியன் எத்தனை நாடுகளை உள்ளடக்கியது? ஆன்சர் இருபத்தி ஏழு நாடுகள். ஏழாவது கேள்வி, புதுமை பெண் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, மத்திய மின்துறை தரவரிசையில் தமிழக மின் வாரியம் எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் நாற்பத்தி எட்டாவது இடம். ஒன்பதாவது கேள்வி, பூஜ்ய பாகுபாடு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் முதல் தேதி. பத்தாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே துறைமுக முன்னெடுப்பை தொடங்கி வைத்தவர் யார்? ஆன்சர் சர்பானந்த சோனோவால். பதினோராவது கேள்வி, inventive two thousand twenty five கண்காட்சி எந்த ஐஐடியில் தொடங்கப்பட்டுள்ளது? Answer option A Chennai I I T. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.